இன்று உலகமே ஒரு புதிய ஆண்டின் தொடக்கத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்க, நாட்காட்டி மாறுவது மட்டும்தான் புத்தாண்டா அல்லது நம் வாழ்க்கை மாறுவது புத்தாண்டா? பரந்த நிலப்பரப்பும் பல்லாயிரம் ஆண்டு வரலாறும் கொண்ட நம் தமிழ் இனம் இன்று அரசியல் ரீதியாக சிதறுண்டு கிடக்கிறது. நம்முடைய நீர், நிலம், காற்று என அனைத்தும் அந்நியர்களால் சூறையாடப்படும் போது நாம் எதை கொண்டாடுவது? அதனால்தான் நாம் முழங்குகிறோம், தமிழ் தேசியம் மலர்வதே தமிழர்களுக்கான மெய்யான புத்தாண்டு. ஒரு மனிதன் எப்போது மகிழ்ச்சியாய் இருப்பான்? எப்போது அவனிடம் அதிகாரம் இருக்கிறதோ, எப்போது அவன் எடுக்கும் முடிவு அவனுடையதாக இருக்கிறதோ, அப்போதுதான் அவன் உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கிறான். காவேரி நீர் வேண்டி அண்டை மாநிலத்திடம் கையேந்தும் நிலை மாறாதவரை, நம் மீனவ சொந்தங்கள் நடுக்கடலில் சுட்டுக் கொல்லப்படுவது தடுக்கப்படாதவரை, நம் கல்வி முறை டெல்லியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை எப்படி இது தமிழர்களுக்கான புத்தாண்டாக இருக்க முடியும்? இந்த அடிமை விலங்குகள் உடைக்கப்பட்டு தமிழர் நாடு தமிழருக்கே என்ற தற்சார்பு அதிகாரம் மலரும் நாள்தான் நம் இனத்தின் முதல் திருநாள். நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் தமிழ் தேசியம் என்பது வெறும் அரசியல் மாற்றம் அல்ல, அது ஒரு பண்பாட்டு மீட்பு. இன்று புத்தாண்டு என்ற பெயரில் மேலை நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றி மதுக்கடைகளில் நம் இளைஞர்கள் வரிசையில் நிற்பது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. ஆனால் தமிழ் தேசியம் மலரும் போது நம் வீரம் செறிந்த ஏறு தழுவுதல் உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டாக மாறும். நம் மண்ணின் இயற்கை வேளாண்மை உலகின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும். நம் மொழி உலகின் அறிவு மொழியாக சிம்மாசனத்தில் அமரும். இந்த அடையாள மீட்சி எப்போது சாத்தியமாகிறதோ அன்றுதான் ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் புத்தாண்டு பிறக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு நமக்கொரு மிகப்பெரிய வாய்ப்பு. இதுவரை நம்மை ஆண்டவர்கள் திராவிடத்தின் பெயராலும் தேசியத்தின் பெயராலும் நம்மை ஏமாற்றியது போதும். அவர்கள் கொடுத்தது இலவசங்கள் எனும் பிச்சை, நாம் கேட்பது அதிகாரம் எனும் உரிமை. அருமையான தம்பிகளே, தங்கைகளே, மாற்றத்திற்கான கருவி உங்கள் கையில் இருக்கிறது. போதைக்கும் சினிமா மோகத்திற்கும் அடிமையாகி கிடந்த ஒரு தலைமுறையை இன உணர்வு எனும் நெருப்பை கொடுத்து மீட்டெடுத்திருக்கிறது நம் இயக்கம். இந்த உணர்வு அணையாமல் காக்கப்பட வேண்டும். ஒரு கையில் அறிவியலும் மறு கையில் நம் அறவியலும் கொண்டு முன்னேற வேண்டும். இந்த நாளில் நாம் ஒரு சபதம் ஏற்போம். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம். நமது நிலம் நம்மிடம் இருக்க வேண்டும், நமது நீர் நம்மிடம் இருக்க வேண்டும், நமது அதிகாரம் நம் கையில் இருக்க வேண்டும். இந்த இலக்கை அடையும் வரை நமக்கு ஓய்வில்லை.
வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொள்வதோடு நம் கடமை முடிந்து விடவில்லை. தமிழ் தேசியம் எனும் லட்சியத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வைப்போம். அதிகாரத்தை நமதாக்குவோம், அடையாளத்தை மீட்டெடுப்போம். அன்று மலரும் புத்தாண்டு வானை வேடிக்கைகளால் அல்ல, தமிழரின் வாழ்வாதார வெற்றியில் ஒளி வீசும். தமிழர் நிலம் தமிழருக்கே. தமிழ் தேசியம் மலரட்டும், வெல்வோம் தமிழாய். நன்றி.